பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு நாப்பதாயிரம் ரூபாலே வண்டி இருக்குங்க ரெண்டாயிரத்து ரெண்டு மாடல் வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான கண்டிஷன் இருக்குது எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு மூணாவது ஓனர் கண்டிஷன் இருக்கு ஒரு நாப்பதாயிரம் ரூபாய் பட்ஜெட் ஒரு ஃபோன் வாங்குற ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வண்டியை ஒரு தரமான வண்டினே சொல்லலாம் ரெண்டாயிரத்தி ஒன்பது இருக்குது ரெண்டாயிரத்தி பதினொன்று இருக்கு ஆனால் சஸ்டியூஸ் இருக்காஸில் இந்த வண்டி கேட்கறதுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் தான் கேட்குறோம் யாராச்சும் ஒரு செவன் சீட்டர் வேணும் அப்படின்னா இந்த வண்டி தாராளமாக செக் பண்ணலாம் ஓன் போர்டு வண்டி தான் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் எப்சி இருக்கு டிஎன்ல ஓட்டலாம் இந்த வண்டி நீங்கள் தாராளமாக ஓட்டலாம் அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா செவென் லெட்லஸ் பார்ப் பார்க்குறோம் ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு ஒரு டாக்டர் யூஸ் பண்ணிட்டு இருந்த வண்டி டிஎன் ஐம்பத்தி ஆறு பெருந்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி ஒரு சிங்கிளாக சிங்கிள் ஓனில் ஒரு ஒன் லேக் பஜில் ஒரு சூப்பரான வண்டி ஒரு வீட்டுக்கு ஏற்ற ஒரு சின்ன வண்டி நல்ல ஒரு மைலேஜ் கிடைக்கிற மாதிரி வண்டி தொழாவிட்டு இருந்தீங்க இந்த வண்டி நீங்கள் அழகாக நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாம் ஹூண்டாய் ஐ டென் க்ராண்ட் ஐ டென் நிறையா பேர் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் வண்டி தொலாவித்துட்டு இருந்தீங்க உங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்காக இந்த ஐ டென் ஐ டென் க்ராண்ட் ஐட்டன் நம்ம கொடுத்துட்லாம் வண்டி அடுத்த நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டா விஸ்டா குவாட்டர் ஜெட் ஒரு சேம் குவாட்டர் ஜெட்னா பார்த்தா ஸ்விஃப்டோட இன்ஜின் வந்து இந்த வண்டிக்கு வரும் ப்ரீமியம் செக்மெண்ட்டில் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்கோடா ஸ்குசாக்கு இப்போ நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஒரு வண்டி வந்துருக்கு சன் ரூப் பட்டன் ஸ்டார்ட் எல்லா ஆப்ஷனும் வந்துடும் வென்டிலேட்டர் சீட்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் எல்லாமே வந்துடும் மாறுதி இக்னிஸ் ஒரு ரெண்டாயிரத்தி இருபது மாடல் ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி அது ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி தான் சிவகங்கனில் வெண்டோ பார்க்குறோம் ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி ஒரு ஹைலைன் வண்டி இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது மதர் ரிஜிஸ்ட்ரேஷனில் வந்துருது இப்போ மார்க்கெட்லேயே ஒரு டிமாண்டான வண்டின்னு இந்த வண்டி நம்ம சொல்லலாம் மாநில ஓமனி நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு நாலு ஓமனி பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டாக் இருக்கு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி நம்ம கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் பார்த்தீங்கன்னா வண்டி வந்துருது நிறையா பேர் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் திருப்பூர் பொள்ளாச்சி ஈரோடு அந்த மாதிரி லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் நிறைய பேர் வண்டி துளாகிட்டு இருப்பீங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு குட் கண்டிஷன் இருக்குன்னு சொல்லலாம் உண்டா இயான் இந்த வண்டி பார்த்தோன்னா ஒரு தெளிவான வண்டினே அவர் சொல்லலாம் ஒரு சிங்கிள் ஓனர் கோயம்புத்தூர் ரிஜி ஸ்டேஷன் வண்டி நிறையா பேர் அப்படி வண்டி மாதிரி எதிர்பார்த்துருப்பீங்களா உங்களுக்கு ஏதோ ஒரு புது வண்டினே சொல்லலாம் அந்த வண்டி மாறுதி ஆல்ட்டோ ஆல்ட்டோ நிறைய பேர் தொலாவிட்ருப்பீங்க ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் கீழே ஒரு சூப்பரான ஆல்ட்டோ வச்சு ஓட்டினவங்க மறுமடி ஆட்டோ தான் தொலாவாங்க ஏன்னா அந்த வண்டியோட மைலேஜ் ஆகட்டும் மெயின்டெனன்ஸ் ஆகட்டும் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கு இருக்கும் அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்திங்கனா காலேஜ் யங்ஸ்டர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா போலோவில் அது ஜிடி தொலா விட்டுருப்பீங்க நம்ம கிட்ட ஒரு சூப்பரான ஒரு போலோ ஜிடி கொண்டு வந்திருக்கோம் அமேஸ் பார்க்குறோம் ஒரு திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி ரெண்டாயிரத்தி மாடல் வணக்கம் வணக்கம் ப்ரோ நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கேன் ப்ரோ இந்த தீபாவளிக்கு என்ன தரமான ஆஃபர் கொடுக்க போறீங்க தரமான ஆஃபர் கொடுத்துட்றேன் ப்ரோ நம்ம பார்த்தீங்கன்னா திருப்பூரில் ஸ்ரீ சஷ்டி சஷ்டிகாஸ்ல இருக்கும் சஷ்டி யூசுரு காசில் இருக்கும் நம்ம சஷ்டி யூசு காசில் லொக்கேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இருந்து மங்கலம் போர் ரோட்டில் பார்த்தீங்கன்னா பலகுடான் பஸ் ஸ்டாப்பில் அமர்ஜோதி கடல்களில் பார்த்தீங்கன்னா அமர்ந்துருக்கு தீபாவளிக்கு என்னென்ன கலெக்ஷன்லாம் வச்சிருக்கோம் இப்போ நம்ம தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லோ பஜ்ஜெட்ல தான் நிறைய பேர் கேட்குறாங்க அது போது ஹை இருந்து நல்ல ஒரு மிடில் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்குள்ளே நிறைய பேர் கேட்டுருக்கீங்க உங்களுக்காகவே பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் சூப்பர் வண்டியில் நிறைய கலெக்ஷன்ஸ் எடுத்து வச்சிருக்கும் இருபது முப்பது வண்டியில் நம்ம எடுத்து வச்சிருக்கோம் அது போக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் எங்கேருந்து வந்தாலுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி தரும் உங்கள் வீட்டில் பழைய கார்கள் இருந்து தான் நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிறோம் அது போக உங்கள் கார் இல்லை நல்ல விலைக்கு நீங்கள் விற்கணும் அப்படின்னு நினச்சி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் டூ கஸ்டமர் டேரக்ட்டாக பேச வச்சு ஒரு நல்ல விலைக்கு நம்ம காரை எடுத்து பண்ணிக்கலாம் ஓகே நம்ம கிட்டே ஸ்டார்டிங் என்ன ரேஞ்சில் ஸ்டார்டிங் ஸ்டார்ட்டிங் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஒரு நாற்பதாயிரம் ரூபான்னு வண்டி இருக்குதுங்க ஓகே அப்படியே ஒன்னாக காமிக்கலாம் காட்டிலாம் ஓகே நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் சேண்ட்ரோ பார்க்குறோம் ரெண்டாயிரத்து ரெண்டு மாடல் வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான கண்டிஷன் இருக்குது எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்கு மூணாவது ஓனர் கண்டிஷன் இருக்குது வண்டி ஒரு நீட் கண்டிஷன் இருக்குது இந்த ஓட்டி பலரவங்களுக்கு இல்லை ஒரு ஃபீல்டு ஒர்க் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம ஒரு கார் வாங்கிக்கலாம் அப்படி ஒரு சின்ன பட்ஜெட்டில் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கு இந்த கார் அவ்வளோ ஸ்டேரிங் ஏசியோட வர வண்டி ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் பட்ஜெட் ஒரு ஃபோன் வாங்க ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வண்டி ஒரு தரமான வண்டினே சொல்லலாம் நாற்பது ரூபா தான் கேட்குறோம் லோக்கல் கஸ்டமராக இருந்தீங்க அப்படின்னா ஒரு இருபதாயிரம் முன்பணம் கொண்டு வந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா திருப்பூர் கஸ்டமருக்கு இருபதாயிரம் ரூபா டூ இருபதாயிரம் லோனும் பண்ணி கொடுத்துடலாம் ஓகேங்க அடுத்துங்க அடுத்து பார்த்தீங்கன்னா உண்டாய் ஐ டென் பார்த்துட்டு இருப்பீங்க நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு வண்டி வச்சிருக்கோம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஐ டென் கேட்டிருந்தீங்க நல்ல ஒரு கம்ஃபர்ட்டான வண்டி நிறையா பேர் கேட்டிருக்கீங்க ரெண்டாயிரத்தி ஒன்பது இருக்குது ரெண்டாயிரத்தி பதினொன்று இருக்குது ரெண்டாயிரத்தி ஒன்பது டோனர் கண்டிஷனில் இருக்குது எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட் பண்ணி வச்சிருக்காங்க வண்டியில் ஏசி எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்குது இன்றைக்கி இந்த வண்டி மார்க்கெட் நிலவரம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா ரெண்டரை லட்சரூவா வண்டிக்கு தகுந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம சஷ்டி யூஸ் காசில் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றாயிரம் ரூபா தான் கேட்குறோம் அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது நேரில் வாங்க இதுலேருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி திரும்ப எதுவுமே பண்ணி கொடுத்தோம் ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனர் வண்டி இதே எவ்வளோ கேட்கணும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் லட்ச ரூபா தான் கேட்குறேன் இதில் எப்படி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வண்டி கரண்டில் இருக்குது ஐட்டம் துலா வரவங்க நேரில் வாங்க இந்த ரெண்டு வண்டிக்குமே சேர்த்து வெறும் ஐம்பதாயிரம் முன்பணம் நீங்கள் கட்டினாலே போதும் இந்த ரெண்டு வண்டி ஆளோட தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கேருந்து கூப்பிட்டு இந்த வண்டி நான் டெலிவரி எடுத்து பண்ணிக்கலாம் அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா செவன் லட்டில் ஸ்பார்க் பார்க்குறோம் ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது ஒரு டாக்டர் யூஸ் பண்ணிட்டு இருந்த வண்டி டிஎன் ஐம்பத்தி ஆறு பெருந்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி ஒரு சிங்கிளாக சிங்கிள் ஓனரில் ஒரு ஒன் லேக் பஜ்ஜில் ஒரு சூப்பரான வண்டி ஒரு வீட்டுக்கு ஏற்ற ஒரு சின்ன வண்டி நல்ல ஒரு மைலேஜ் கிடைக்கிற மாதிரி வண்டி தலாக வீட்டுருந்தீங்கன்னு இந்த வண்டி நீங்கள் அழகாக நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாம் இந்த வண்டி மாடல் ரெண்டாயிரத்தி பத்து ஒரு சிங்கிள் ஓனரு கண்டிஷன் இருக்குது எஃப்சி இன்சூரன்ஸ் கஸ்டமருக்கு போட்டு கொடுத்துலாம் இந்த வண்டி எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்து கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்திங்கன்னா பார்க்கிங் சேல் தான் வந்திருக்கு ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா இந்த வண்டி கஸ்டமர் கேட்குறாங்க அதுவும் பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது நேரில் வாங்க சிட்டிங்கில் உட்காந்து பேசும்போது இந்த வண்டி நான் எவ்வளோ பெஸ்ட்டாக பேசி கம்மி பண்ணி வாங்கி தர முடியும் வாங்கி கொடுத்துடலாம் அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா பிஸ்டா கோட்ஜெட் ஒரு சேம் கோட்ருஜெட்னா பார்த்தீங்கன்னா ஸிஃப்டோட இன்ஜின் வந்து இந்த வண்டிக்கு வரும் இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு ஓனர் மட்டும் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒரு மூணு ஓனர் கண்டிஷனில் வந்துடுறாங்க நீங்கள் சிங்கிள் ஓனர் வண்டி ரெண்டாயிரத்தி பதிமூணு நீங்கள் ஒரு லட்சம் ஆகிட்டு பேஸ்புக் மார்க்கெட் பிளேஸ் ஆகிட்டு நீங்கள் எதுவும் வேணால் செக் பண்ணி பாருங்க ரெண்டரை லட்ச ரூபா ரெண்டாயிரம் லட்ச ரூபாய்க்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா வண்டி இருக்குது நம்ம ஃபஸ்ட் யூஸ் இருக்கு காசுல பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா தான் கேட்குறோம் ஒரிஜினல் ப்ளெயின் ஒரிஜினல் பெயிண்ட்லேயே பார்த்தீங்கன்னா இருக்குது எல்லாமே மிஷின் வச்சு நம்ம செக் பண்ணி காட்டியே நம்ம கஸ்டமருக்கு கொடுத்துடலாம் லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்னே கால் டூ ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் லோக்கல் கஸ்டமருக்கு லோன் போட்டு கொடுத்துட்றலாம் ஒரு கோட்ட ஜெட் எடுக்கவும் நினைக்கிறவங்க இந்த வண்டி நீங்க தாராளமாக ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா முன்பாயிரம் கொண்டு வாங்க தீபாவளிக்கு முன்னாடி வந்துருங்க இந்த வண்டி அழகா இது எத்தனை கிலோமீட்டர் இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தி ஏழாயிரம் ஓடிட்டாங்க உள்ள பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் சிஸ்டம் சீட் கவர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும் நல்ல ஒரு லக்ஸரியா நீட்டாக பண்ணி வச்சிருக்காங்க வண்டியை ஓகே ஓகே எல்லாமே பக்கா பக்க கண்டிஷன் பக்காவிருக்கு இது சரியான ஒரு சூப்பரான வண்டி ஒரு ஃபேமிலியோட சூப்பரா இருக்கு நல்ல ரீதி இருபத்தி ரெண்டு மேல மைலேஜ் கிடைக்கும் ஓகே அடுத்து நம்ம பாக்க போற வண்டி பாத்தீங்கன்னா நிறைய பேர் செவன் சீட்டர் அது லோ பட்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் தொழாவிட்ருப்பீங்க உங்களுக்காக ஒரு டொயோட்டா இனோவா கொண்டு வந்திருக்கும் இந்த வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் பாத்தீங்கன்னா கேஎல் ரிஜிஸ்ட்ரேஷன் டிஎன் மாத்துறனால எக்ஸ்ட்ரா பேமெண்ட் கொடுத்தா மாத்தி குடுத்துடலாம் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் எப்படி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்ட்ல இருக்கு இன்சூரன்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு வண்டி எல்லாமே சூப்பரான ஒரு கண்டிஷன்ல தான் வச்சிருக்காங்க மியூசிக் சீட் கவுன்ஸ் எல்லாமே நல்லா தான் இருக்கு இந்த வண்டி வண்டி இன்னைக்கு டிஎன் ரிஜிஸ்ட்ரேஷனாக இருந்தால் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஏழு பார்த்தீங்கன்னா நாலரை லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா போகும் நம்ம சஸ்டி ஹவுசர் காசில் இந்த வண்டி கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் தான் கேட்குறோம் யாராச்சும் ஒரு செவன் சீட்டர் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த வண்டி தாராளமாக செக் பண்ணலாம் ஓன் போர்டு வண்டி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் எப்சி இருக்குது டிஎன்ல ஓட்டலாம் இந்த வண்டி நீங்கள் தாராளமாக ஓட்டலாம் எதனால் எவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்க இது கேஎல் ரிஜிஸ்ட்ரேஷனால் நம்ம எக்ஸ்சேஞ்ச் எடுத்தாலும் கொஞ்சம் கம்மியான ரேட்டில் நம்ம கொடுக்குறோம் ஓகே இப்போ இது இதுக்கு லோன் பண்ண முடியுமா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் கஸ்டமர் சொந்த வீடாக இருந்தால் ஒரு ஒரு லட்ச ரூபா லோன் பண்ணி தரலாம் அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட்டில் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்கோடா குஷாக் இப்போ நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஒரு வண்டி வந்திருக்கு டிஎன் ஃபார்ட்டி டூ லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஒரு சிங்கிள் ஓனரில் அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் விஐபி சிங்கிள் ஃபேன்சி நம்பர்ல பார்த்தீங்கன்னா வண்டி வந்திருக்கு நாட் நாட் செவன்ல வந்துருக்கு இந்த வண்டி மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஸ்கோடாவில் பார்த்தீங்கன்னா குஷாக்ல டாப் இன்ட் வேரியன்ட் வண்டி சன் ரூப் பட்டன் ஸ்டார்ட் எல்லா ஆப்ஷன் வந்துடும் வெண்டிலேட்டர் சீட்லேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த வண்டியில் எல்லாமே வந்துடும் இந்த வண்டி இன்னைக்கு கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா பதினாறு லட்சம் ரூபா கேக்கிறாரு இருபத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு வாங்கிருக்காரு நம்பரோட சேர்த்து இருபத்தஞ்சாயிரம் லட்ச ரூபா வந்திருக்கு இருக்கு என்ன எல்லாமே கையில இருக்கு பதினாறு லட்ச ரூபா கேட்குறாரு அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது நேரில் வாங்க இதுலேருந்து இருந்து எவ்வளோ பெஸ்டா பேசி வாங்கி தர முடியும் வாங்கி கொடுக்கலாம் இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு டு பதினாலு லட்ச ரூபா வரைக்கும் லோனும் நம்ம வாங்கி கொடுத்துடலாம் ஓகேங்க இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இது கிலோமீட்டர் வரும் முப்பத்தெட்டாயிரம் ஓடி இருக்குது ஃபுல்லி கம்பெனி ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டில் தான் வண்டி மெயின்டை ஆயிரு சிங்கிள் ஓனர் சிங்கிள் ஓனர்லேயே இருக்கு அது முப்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டருமே கோடா கம்பெனில சர்வீஸ் ரஜிஸ்ட்ரிய இருக்கு கொடுத்த இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கா இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் பம்பர் டு பம்பர் லைவ்ல இருக்கு ஒரு டெண்டாயிரத்தி இருபது மாடல் ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி அது ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி தான் ஒரு வண்டி கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா வண்டி நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க ஒரு சூப்பரான ஒரு க்ளாஸ் கண்டிஷனில் வண்டி இருக்குன்னு நம்ம சொல்லலாம் சீட் கவர்ஸு மேட்டு செட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா எடுத்து செலவு பண்ணி தான் வச்சிருக்காங்க நாற்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் பார்த்தீங்கன்னா வண்டி ஓடி இருக்குது நாற்பத்தி மூணாயிரம் பார்த்திங்கன்னா கம்பெனி ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்ட்லேயே இருக்குது கோயம்புத்தூரில் மால்தியில் சர்வீஸ் ரெக்கார்ட்லேயே இருக்குது ஹிஸ்டரி கூட கஸ்டமருக்கு வாங்கி கொடுக்கணும் வாங்கி கொடுத்துனா இன்சூரன்ஸ் இருக்குது எஃப்சியும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ரெட் பார்த்திங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாரு அதுவும் பார்த்தீங்கன்னா பார்த்தா கிடையாது நேரில் வாங்க இதுலேருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக பேசி வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுக்கலாம் இந்த வண்டிக்கு இன்னொரு ஸ்பெஷல் உங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ டவுன் பேம்பில் இந்த வண்டியை பார்த்திங்கன்னா நம்ம பர்ச்சஸ் பண்ணி எடுத்துக்கலாம் அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா வேர்ல்ஸ் வாங்கினில் வெண்டோ பார்க்கறோம் ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி ஒரு ஹைலைன் வண்டி இந்த வண்டி மாடல் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு மதர் ரிஜிஸ்ட்ரேஷனில் வந்துருது ஒரு ஃபேன்சி நம்பரோட பார்த்திங்கன்னா அந்த வண்டி வந்துடும் இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்கக்கூடிய ரெண்டாயிரத்தி பதிமூணு ஒரு செகண்ட் ஓனர் கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்திங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரரூவா கஸ்டமர் கேட்குறாரு கஸ்டமர் பார்க்கிங் சேல் வைக்கல் தான் இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் நெகஸ்டபுள் பண்ணி வாங்கி கொடுக்க முடியுமோ வாங்கி கொடுக்கலாம் நீங்கள் வேணுங்கிறவங்க நேராக வந்து ஆஃபீஸில் விசிட்டிங் பண்ணி ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பாருங்கள் ஒரு மெக்கானிக்காக செக் பண்ணி பாருங்க அதுக்கப்புறம் பார்த்திங்கனா நம்ம ரேட் உட்காந்து பேசலாம் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துலாம் ஒரு டவுன் பேமெண்ட் ஒரு ஐம்பதாயிரம் முன்பணம் கொண்டு வாங்க இது உங்களுக்கு பெஸ்ட்டான பண்ணி எடுத்துறேன் இப்போ மார்க்கெட்லேயே ஒரு டிமாண்டான வண்டினு இந்த வண்டி நம்ம சொல்லலாம் இந்த மாருதி பெலினோ கிளான்ஸ் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறையா பேர் நம்ம நம்மகிட்ட நிறைய கஸ்டமர்ஸ் கேட்டிருந்தீங்க அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கீழே கேட்டுருந்தீங்க நம்ம கிட்டலாம் பார்த்தா ஏழு லட்சம் எட்டு லட்சம் தான் அப்போலாம் வண்டி இருந்துச்சு இன்னைக்கு உங்களுக்காகவே தீபாவளிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு லோ பட்ஜெட் ஒரு பலினோம் கொண்டு வந்திருக்கும் இந்த வண்டி மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு அறுபத்தி மூணாயிரம் தான் ஓடி இருக்கு அறுபத்தி மூணாயிரம் மாரதி ஷோரூம் கம்பெனி ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்காட்லேயே வண்டி இருக்குது ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்து எண்பதாயிரம் ரூபா கேட்குறாரு இன்னைக்கு மார்க்கெட்டில் அஞ்சரை லட்ச ரூபாய்க்கு மேலே தான் வண்டி போயிட்டு இருக்கு பெலினோ எடுத்தாலே இது நாலு லட்சத்து எண்பதாயிரரூபா தான் கேட்குறாங்க அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது நேரில் வாங்க எவ்வளோ கம்மியாக பேசி வாங்கி தர முடியும் வாங்கி கொடுத்துருந்தோம் அடுத்த நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்திங்கன்னா மாறுதி ஓமனி நம்ம பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு நாலு ஓமனி பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டாக் இருக்குது இந்த வண்டி பார்த்திங்கனா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி நம்ம கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் பார்த்தீங்கன்னா வண்டி வந்தது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் திருப்பூர் பொள்ளாச்சி ஈரோடு அந்த மாதிரி லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் நிறைய பேர் வண்டி தோழாகிட்டு இருப்பீங்க உங்களுக்கு இந்த வண்டி கோயம்புத்தூரில் கொடுத்தா பியூர் பெட்ரோல் இருக்குது இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறாரு ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது அது போக பார்த்திங்கன்னா ஒன்றரை லட்சம் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ஒரு லட்சத்து இருபதாயிரம் ஒரு நாலஞ்சு ஆமணி இருக்குது நீங்கள் கூப்பிடுங்க நம்ம ஸ்டாஃப் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேட்லாக் நம்ம சென்ட் பண்ணுவாங்க அதில் நீங்கள் பார்த்துக்கலாம் வேணுங்கிறவங்க நேரடியாக வாங்க எல்லா நம்ம கிட்ட இருக்கிற எல்லா வண்டிக்கும் பார்த்திங்கன்னா லோன் ஹாஸ்டல் பண்ணி கொடுத்துட்லாம் அடுத்து பார்த்திங்கன்னா மாருதி வேகனார் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு குட் கண்டிஷன் இருக்குன்னு சொல்லலாம் கொஞ்சம் லைட் மட்டும் பேடாக இருக்கு கஸ்டமர் கொடுக்கும்போது ரஃபிங் பாலிஷ் இன்டீரியர் கிளீனிங் அண்ட் பார்த்தீங்கன்னா கிளாஸ் எல்லாம் போட்டு ஒரு புது வண்டி கண்டிஷனில் வண்டி கொடுத்துடலாம் நம்ம இது போக நம்ம கிட்ட எடுக்கிற வண்டிக்கு கஸ்டமர்ஸ் வந்து நான் எனக்கு கொஞ்சம் பிடிக்கல அது பிடிக்கல அப்படின்னு சொன்னி நீங்கள் சொன்னாலுமே சாட்டிஸ்ஃபைடாக உங்களுக்கு என்ன பண்ணி தர முடியும் எல்லாம் பண்ணி கொடுத்துடலாம் இந்த வண்டி கஸ்டமர் ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க நேரில் வாங்க பெஸ்ட்டாக பேசி முடிச்சட்றேன் ஓகே நம்ம தீபாவளிக்கு என்ன ஆஃபர் பண்ணிகிட்டு இருக்கோம்னா தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இருபது லிட்டர் பெட்ரோல் பார்த்தீங்கன்னா ஆஃபர் பண்ணி கொடுக்கலாம் நம்ம கிட்ட எடுக்கிற நம்ம சேனல் பேர் சொன்னாங்க அப்படின்னா இருபது லிட்டர் பெட்ரோல் பார்த்தீங்கன்னா ஆஃபர் பண்ணி கொடுத்துட்லாம் உண்டா இன் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான வண்டினே ஒரு சொல்லலாம் ஒரு சிங்கிள் ஓனர் கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி நிறையா பேர் அப்படி புது வண்டி மாதிரி எதிர்பார்த்துருப்பீங்களா உங்களுக்கு ஏற்ற ஒரு புது வண்டினே சொல்லலாம் அந்த வண்டி ஒரு டாக்டரோட வண்டி இது ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ஒரு சிங்கிள் ஓனரில் இருக்குது வண்டி பார்த்திங்கன்னா வெறும் நாற்பத்தாயிரம் தான் ஓடிட்டு நாற்பத்தாயிரமே ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரூவா கேட்குறாங்க ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது நேரில் வாங்க கஸ்டமர் டு கஸ்டமர் பேச வச்சு ஒரு நீங்கள் நினைச்ச விட ஒரு பெஸ்ட்டான ரேட்டை அந்த வண்டி நான் வாங்கி கொடுத்தலாம் அடுத்த நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாரி ஆல்ட்டோ ஆல்ட்டோ நிறையா பேர் தொலாகிட்ருப்பீங்க ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் கீழே ஒரு சூப்பரான ஆல்ட்டோ வச்சு ஓட்டினவங்க மறுபடி ஆல்ட்டோ தான் தொலாவாங்க ஏன்னா அந்த வண்டியோட மைலேஜ் ஆகட்டும் மெயின்டெனன்ஸ் ஆகட்டும் ரொம்ப ஃப்ரீயாக ஒரு இருக்கும் இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது எஃப்சி பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி நம்ம போட்டு கொடுத்துலாம் இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேக் ரேட்டு ஒரு லட்சத்து எழுபத்தாயிரம் கேட்குறாரு இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் உடஞ்சிருக்கு அந்த கிளாஸ் பார்த்தீங்கன்னா புது கிளாஸ் போட்டே கொடுத்துலாம் ஒரு லட்சத்து எழுபத்தஞ்சி ரூபா கேட்குறாங்க அது ஃபிக்ஸ்டில் நேரில் வாங்க பேசிக்கலாம் ஓகே இதுக்கு டவுன் பேமெண்ட் எவ்வளோ கட்டணும் இதுக்கு டவுன் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபா கட்டினீங்கன்னா ஓகே எல்லா வரையும் நான் லோன் பண்ணி கொடுத்துலாம் அடுத்து ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் ஆல்ட்டோ ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குங்க எஃப்சி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது கரண்ட்டில் இருக்குது இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பார்த்திங்கன்னா தெளிவாக ப்ராப்பராக இருக்குது எந்த எல்லா ஒர்க்கும் பண்ணி வச்சுருக்காங்க வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் வச்சிருக்காங்க இந்த வண்டி கஸ்டமர் கேக் கூட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபா தான் கேட்குறாரு அதுவும் பார்த்திங்கன்னா ஃபிக்ஸுடு கிடையாது நேரில் வாங்க அதுலேருந்து நான் எவ்வளோ பெஸ்ட்டாக பேசி வாங்கி தர முடியுமா வாங்கி கொடுத்துறேன் இந்த வண்டிக்கு வெறும் முப்பத்தாயிரம் நீங்கள் டவுன் பேமெண்ட் கட்டினாலே போது பேலன்ஸ் லோன் பண்ணி கொடுத்துட்லாம் மாருதி ஈகோ டீ போர்டு வண்டி யாராச்சும் வண்டி எடுக்க போறீங்க சிஎன்ஜியோட ஒரு பிசினஸ் பண்ணலாம் தீபாவளிக்கு அப்புறம் நம்ம ஒரு டிரைவரா இருக்கும் அடுத்து நம்ம ஒரு ஓனராக ஒரு ஓன் வண்டி வாங்கி நம்ம ஓட்டலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா நீங்க வண்டி எடுக்க வேணா நம்மகிட்ட புது வண்டி மாதிரியே ஒரு சூப்பரான வண்டி நம்ம வச்சுருக்கோம் ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டர் ஒன்று ஒரு புது மாதிரி ஈக்கோ அது சிஎன்ஜி ஃபிட்டிங்ஸோட வண்டி ஷோரூம் மட்டும் வெளியே வந்து மூணே மூணு மாதம் தான்ச்சு நம்மகிட்ட ஒரு சூப்பரான ஒரு ஸ்டாக் இருக்குது இன்றைக்கி இந்த வண்டி கஸ்டமர் மூணு மாதத்துக்கு முன்னாடி வாங்கும்போது பார்த்திங்கனா எட்டு லட்சத்து நாற்பத்தி ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு இன்றைக்கி ஷோரூமில் ஜிஎஸ்டிலாம் கம்மியானதுனால ஏழரை ரூபா வண்டி ரேட் வருது மார்க்கெட்டில் ஆனால் நம்ம கொடுக்க போகிற பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு லட்ச ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம் ரூம் விட ரெண்டு லட்ச ரூபா வாங்கினத விட ரெண்டு லட்ச ரூபா கம்மியாக தான் கொடுக்க போகிறோம் என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கொஞ்சம் ஃபாரினில் வேலை கிடச்சுன்னா அவங்க அங்கே போயிட்டாங்க வண்டி இங்கே ஃப்ரீயாக தான் இருக்குது வேணுங்கிறவங்க ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு கம்மியாக கிடைக்குது சேவ் பண்ணிக்கிங்க இந்த வண்டி வாங்கி ஒரு ஒன் மந்த்த் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க மிச்சம் டூ மந்த்து நம்மகிட்ட தான் நின்றுட்டு இருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஓன் போர்டு ஈகோ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தொலைவிட்டு இருப்பீங்க நம்ம கிட்ட பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு மூணு நாலு வண்டி நம்ம ஸ்டாக் வச்சிருக்கோம் ரெண்டாயிரத்தி பதிமூணு பன்னெண்டு பதினொன்று லோ பட்ஜெட் எல்லாமே நம்ம ஸ்டாக் வச்சிருக்கோம் நீங்கள் நேராக நம்ம கூப்பிடுங்க நம்ம ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு ஃபோட்டோஸ்லாம் சென்ட் பண்ணுவேன் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு இதுக்கு கஸ்டமர் பார்க்கிங் சேல் தான் விட்டுருக்காரு அவர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கேட்கறாரு ஃபிக்ஸ்டு கிடையாது இங்கே இருக்கிற எல்லா வண்டியுமே சொல்கிற ரேட்டில் இருந்து எப்பவுமே கம்மியாக தான் நம்ம சஸ்டி கொடுப்போம் நீங்கள் ரேட்டை கேட்டு உடனே ஸ்கிப் பண்ணி போக வேண்டாம் நேரில் ஒரு டைம் வந்து பார்க்கலான்ட்டு வந்து நேரடியாக விசிட்டிங் பண்ணி பாருங்க நம்மளோட ரெஸ்பான்சிபிள் எப்படின்னு பாருங்கள் உங்களுக்கு நீங்கள் எப்படி வந்தாலும் நான் உங்களுக்கு ஒரு வண்டியை நான் எடுத்து கொடுத்து தான் அனுப்பிடுவேன் நீங்கள் எதுவும் நம்பி நம்ம சஸ்டி கார்டு சொல்லலாம் ஓகே அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர் பார்க்குறோம் ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி ஒரு சிங்கிள் ஓனரில் இருக்குது எப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்சி கரண்ட்டில் இருக்கும் ஒரு வாரம் தான் வச்சு இன்சூரன்ஸ் எல்லாமே பண்ணி ரெடியாக வண்டி தயார் நிலையில் வச்சிருக்கும் இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம் கேட்குறாரு ஃபிக்ஸடு கிடையாது நேரில் வாங்க இந்த கஸ்டமர்கிட்ட பேசி எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி வயசு வாங்கி தரமே வாங்கி கொடுத்துடலாம் அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹண்டாய் கிரிட்டா ஒரு டீசல் வேரியண்ட் வண்டி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் பார்த்திங்கனா வண்டி இருக்குது வண்டி ஒரு ஃபஸ்ட் க்ளாஸ் வண்டினே சொல்லலாம் ஒரு சர்வீஸ் ரெக்கார்ட்லேருந்து எல்லாமே ப்ராப்பராக இருக்குது இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எண்பதாயிரரூபா கேட்குறாரு ஃபிக்ஸர் கிடையாது நீங்கள் மார்க்கெட்டில் ஒன்பது ரூபா பத்து லட்ச ரூபா வரைக்கும் பத்தொம்பது மாடல் கிரிட்டா டீசல் வண்டி போயிட்டுருக்கு நம்ம கம்மியாக தான் கேட்டுருக்கோம் நேரடியாக வாங்க இதை விட நான் பெஸ்ட்டாக பேசி கம் கம்மி பண்ணி டேரெக்டாக கஸ்டமர்டே வாங்கி கொடுத்துறேன் ஓகே இந்த வண்டிக்கு எல்லாமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு அது ஹிஸ்ட்ரி நம்ம காட்டி நம்ம டெலிவரி பண்ணிக்கலாங்கண்ணா அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்திங்கனா ஐ டென் கிராண்ட் ஐடன் நிறைய பேர் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் வண்டி தொலாவை விட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்காக இந்த ஐட்டன் ஐட்டன் பிராண்ட் ஐட்டன் நம்ம கொடுத்துட்றோம் வண்டி பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி ஒரு சி செகண்ட் ஓனர் வண்டி வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது ரெண்டாயிரத்தி பதினாலு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ராப்பராக கரெக்ட் பண்ணி தான் வச்சுருக்காங்க இந்த வண்டிக்கு நம்ம கஸ்டமர் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தான் கோட் பண்ணுறாரு அதுவும் பார்த்திங்கன்னா ஃபிக்ஸுடு கிடையாது நேரில் வாங்க இதுலேருந்து எவ்வளோ பெஸ்ட்டாக பேசி பண்ணி தர முடியும் பண்ணி கொடுத்துருவோம் அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா காலேஜ் யங்ஸ்டர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா போலோவில் அது ஜிடி தொலாவ்ருப்பீங்க நம்ம கிட்ட பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு போலோ ஜிடி கொண்டு வந்திருக்கும் இந்த வண்டி மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் ஒரு லட்சாகும் ஃபேஸ்புக்கிட்டாரு எதுல வேணால் நீங்கள் தொலாவி பாருங்கள் அஞ்சரை லட்சரூவாய்க்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போலோ ஜிடி எங்கேயுமே கிடைக்காது ஆனால் நம்ம இந்த வண்டியை உங்களுக்காக தீபாவளி ஆஃபராக கஷ்டமும் சரியான ஃபில்ட்ரு பண்ணி வச்சிருக்கோம் நம்ம வாங்குற ரேட்டுக்கு இந்த வண்டி தரப்போகிறோம் இந்த வண்டி இன்றைக்கி மூணு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம பார்த்தா கொடுத்துட்றோம் லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா மூணு ரூபா லோனே வாங்கிக்கலாம் ஒரு முப்பதாயிரரூவா கொண்டு வந்தீங்கன்னா இந்த போலோ ஜிட்டி நீங்கள் பை பண்ணிவிட்டு போய்க்கலாம் ஓகே அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா நிசானில் சன்னி பார்க்குறோம் இது ஒரு டீபேடு வண்டி ஆக்சுவலாக நம்ம கஸ்டமர் கொடுக்கும்போது ஓன் ஓன்போர்டாக பண்ணி கொடுக்குறதுனா நம்ம கொடுத்துடலாம் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ஒரு சிங்கிள் ஓனர் டீசல் வண்டி நிசான் சன்னி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபா அஞ்சரை லட்ச ரூபா போகும் ஒரு அஞ்சு லட்ச ரூபா தான் கம்மியாக இருக்கல இருக்கலையே அஞ்சு லட்சம் நாளை முக்கால் தான் கம்மியாக கிடைக்கும் நம்ம இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இருந்து ஓன் போர்டு மாற்றி கொடுத்து ஒரு மூணு மூணு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம் மார்க்கெட்டோட ஒரு ரூபா உடச்சே கொடுத்துட்றேன் ஒருவத்தி இருபதாயிரம் ஓடி இருக்குது கம்பெனி ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்காலில் தான் இருக்குது ஒரு கம்பெனிக்கு ஓடிட்டுருந்த வண்டி தான் ஆனால் ப்ராப்பரான சர்வீஸ் ரெக்காவில் இருக்குது வேணுங்கிறவங்க நேரடியாக வாங்க பண்ணி கொடுத்துருவோம் அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா அமேஸ் பார்க்குறோம் ஒரு திருப்பூர் ரிஜி ஸ்டேஷனில் ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் ஒரு சிங்கிள் ஓனரில் இருக்குது இந்த வண்டி கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா வெறும் முப்பத்தெட்டாயிரம் தான் ஓடி இருக்குது முப்பத்தெட்டாயிரம் பார்த்திங்கன்னா கம்பெனி ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கால்லேயே இந்த வண்டி பார்த்திங்கனா இருக்குது வண்டி ஒரு தெளிவான ஒரு கண்டிஷனில் இருக்குது ఫుల్లీ సర్వీస్ రెక్కడే వండి உள்ள லெதர் ஷீட்லேருந்து இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோல இருந்து எல்லாமே நமக்கு இந்த ஃபியூச்சர்ஸ் எல்லா ஃபியூச்சர் இதில் வந்துடும் வண்டி பக்காவென் பண்ணி வண்டி மெயின்டெயின் பண்ணியிருக்காங்க அப்படி ஒரு புது வண்டி நம்ம லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி திருப்பூர் வண்டி இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா நீ மார்க்கெட்ல ஏழைகள் நான் காலையிலேயே கொஞ்சம் செக் பண்ணி பார்த்து ஏழைகள் ஏழரை லட்ச ரூபா தான் எல்லாருமே போட்டிருக்காங்க ஒயில் எக்ஸாட்டு பேஸ்புக்காட்டு அவ்வளோதான் போட்டிருக்காங்க ஆனா இந்த வண்டி டேரக்ட் டீலிங்காக சொல்கிறேன் கஸ்டமர் கேக்கிற ரேட்டு பாத்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ரூபா கேட்குறாரு அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் கிடையாது நேரில் வாங்க இதுல எவ்வளோ பெஸ்ட்டாக பேசி கம்மி பண்ணி வாங்கி தர முடியும் வாங்கி கொடுத்தாரு ஆட்டோமேட்டி இது மேனுவல் வண்டி மேனுவலில் பார்த்திங்கன்னா மிட்வேரியன் வண்டி இதுக்கு நம்ம அலைவில் வந்துடும் ஃபர்ஸ்ட் பட்டன் ஸ்டார்ட் பட்டன் மியூசிக் இன்குல்டு மியூசிக்லேருந்து எல்லாமே வந்துடும் சீட் கவர் லெதரில் போட்டிருக்காங்க நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷன் தான் பண்ணி வச்சுருக்காங்க இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது வண்டிகள் நம்ம பார்த்துருப்போம் இது போக ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம குடோனில் இன்னொரு பிரான்ச்சில் அது போய் நிறைய நம்ம ஸ்டாக்ஸ் இருக்குது நீங்கள் இந்த ரேட்டு வந்து வீடியோவில் ரேட்டு இருக்கிற ரேட் வந்து நீங்கள் இது பண்ணவே வேண்டாம் நேரில் வந்து நம்மகிட்ட கேளுங்க நம்ம ஒரு பெஸ்ட் ஆஃபராக கஸ்டமர்ட்ட பேசி அதுக்கப்புறம் நீங்கள் நினைச்ச ரேட்லேயே நான் எல்லா வண்டியுமே நாங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாங்கி கொடுப்பேன் அது போக பார்த்தீங்கன்னா எடுக்கிற எல்லா கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா தீபாவளி வரைக்கும் எடுக்கிற எல்லா கஸ்டமர் கஸ்டமர் இருக்கும் இருபது லிட்டர் பெட்ரோல் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபராக பண்ணி கொடுக்குறோம் அது போய் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக ரேட்டில் நம்ம ஆஃபராக நம்ம பண்ணி கொடுப்போம் ஆஃபர விட நான் ரேட்டில் நான் பெஸ்ட்டாக பண்ணி வாங்கி கொடுப்பேன் கஸ்டமர் டூ கஸ்டமர் பண்ணுறப்ப மேக்ஸிமம் இப்போ வரைக்கும் சொன்னது எல்லாமே ஒரு ஆவரேஜான ரேட்டில் தான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு எச்சா இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் நீங்கள் யோசிக்க வேண்டாம் நேரில் வாங்க நான் அதை நீங்கள் நினச்ச ரேட்டுக்கு நான் படித்து முடிச்சு கொடுக்குறேன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்